சனியுடைய நோயை நம்ம நல்லா வெளியே சொல்லிக்க கூட முடியாது. எனக்கு வந்து ஃபைல்ஸ் இருக்குங்க, எனக்கு இந்த மாதிரி சிறுநீர் கழிக்கிறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு போய் ஒரு டாக்டர்கிட்ட சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். இதுவே சுக்கிரனோட நோய் வந்து சுகர் வர்றதுங்க. அந்த சுகர் வந்து எனக்கு சுகர் வந்துருச்சுங்க அப்படின்னு சாதாரணமாக சத்தம் போட்டு வெளியே சொல்லுவாங்க. அதுவே எனக்கு வந்து சிறுநீரகத்தில் ஒரு பிரச்சனைங்க, எனக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனைங்க அப்படி சொல்ல முடியாது, எனக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனைங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு சுகர் வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி பலமாக தயக்கமே இல்லாமல் சொல்லுவாங்க. ஆனால் சனியோடைய நோய்களை சொல்கிறப்போ கொஞ்சம் தயங்கி யாருக்கும் கேட்காத மாதிரி தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி அந்த ஒரு சங்கடமான நிலைகளை கொடுக்கறது தான் சனியோட வேலை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சனி அப்படிங்கிற விஷயம், சனி பாவர் கிடையாது. ஆனால் சனியோட விஷயங்கள் நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் கொஞ்சம் சிரமமாக கொஞ்சம் சங்கடப்படுற மாதிரி இருக்கும் சனியுடைய எல்லா விஷயங்களும்.